தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு யோவானுடன் சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேச விடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்கலில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும், எல்லாரும் உம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முதலாம் வாரம் ஜனவரி பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்ம சீமோன் பேதுருவோட வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போனால் அவங்க மாமியார் காய்ச்சலாக கிடக்குறாங்க. அதை பார்த்துட்டு ஏசப்பாட்ட சொல்றாங்க, ஏசப்பா இவங்க காய்ச்சலாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணாரு? ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கையை பிடிச்சி தூக்குனாராம். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிருச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சாம்? அதுதான் ஹைலைட்டு. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தாராம். ஓகேங்களா? வயசான அம்மா காய்ச்சலாக கிடந்தாங்க. ஏசப்பா கையை பிடிச்சி தூக்கணுன்னா நான் சரியாயிட்டாங்க. சரியான உடனே என்ன பண்ணாங்களாம்? ஏசப்பாவுக்கு பணிவிடை செய்தார்களாம். ஏசப்பாவுக்கு மட்டும் இல்லை, கூட இருந்த எல்லாருக்கும். ஸோ நம்மளும் என்ன பண்ணுவோம்? கடவுள் நமக்கு ஏதாவது நல்லது பண்ணிட்டாருன்னா உடனே நம்ம கோவிலுக்கு ஏதாவது பண்ணுங்க. சர்ச்சுக்கு, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு ஏதாவது ஒரு நல்லது, ஒரு நன்கொடையோ இல்லை ஏதாவது ஒரு காணிக்கையோ கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா பாருங்க, கடவுள்கிட்ட பேசுறதுக்கு அப்பப்போ தனியான இடத்துக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் போகணும், எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் ஏசப்பாவோட நற்செய்தியை கேட்டு அதன்படி வாழ்ந்தோம்னா நம்மளையும் கடவுள் தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே போல இயேசு நன்றி. மரியே வாழ்க. இயேசு தந்தையும். அல்லேலூயா. Praise the Lord.